நிமோனிக்ஸ் வந்து எழுத்தில் மட்டும் தான் வைக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் மாடல்லையும் பார்க்கலாம். மாடல் நிமோனிக்ஸ் வைக்கலாம், சார்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணீங்களா அதில் நிமோனிக்ஸ் வைக்கலாம், மைண்ட் மேப்பிலோட நிமோனிக்ஸ் வைக்கலாம். அடுத்த கேள்வி வைங்க, சார் மைண்ட் மேப்னா என்னன்னா ஒரு விஷயத்தை நம்மளுடைய மூளையில் நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பேசையில் வந்து இந்த லைஸ் அப்படின்னு ஒரு இடத்துல பார்த்தோம். ஓகே, ஸோ அந்த மாதிரி இங்கே நம்ம மைண்டில் மேப்பை உருவாக்கி நம்ம பார்க்கணும். இது இதெல்லாம் அப்படின்னா இமேஜினேஷனில் கொண்டு வருது. ஸோ இதான் மைண்ட் மேப்புங்கிறது. நிறைய பேருக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தவிர மைண்ட் மேப் ஓவர் நைட் வரவே வராது. It takes time. அதே மாதிரி இப்போ நமக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் தெரியும், நம்மளுடைய பிளானட்ஸ் எல்லாத்தையும் வந்து my very excellent mother just served potato or plants whatever it is, எதுனா உங்களுக்கு என்ன பேர் வருமோ பீல முடிச்சுக்கலாம். அப்போ நமக்கு மெர்க்குரி தெரியும், வீனஸ் தெரியும், ஆட்டோமேட்டிக்காக Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune. இப்போ புளூட்டோ இல்லை. புளூட்டோ நம்ம என்ன சொல்லிட்டோம், புளூட்டோ வந்து அது வந்து ஒரு மைக்ரோ இது அப்படின்னு சொல்லிட்டோம். ஒம்பது கோள்லேருந்து நம்ம இதை ஒன்பதாவது கோளாக நம்ம புளூட்டோ கலட்டிட்டு நம்ம எட்டு கோள்கள் தான் இருக்குன்னு சொல்கிறோம். ரைட்.